காட்டு மல்லி மலர் கொடுத்தோ, காட்டு மல்லி உனக்கு தானம்மா தாயாரே, காட்டு மல்லி உனக்கு தானம்மா.
தாம் ஜெயார் தாள தரளி உனக்கு தானம்மா. அள்ளி மலர் அள்ளி மலர் அள்ளி மலர் உனக்கு தானம்மா, உனக்கு தானம்மா, எந்த எனக்கு தானம்மா, எந்தாயே அள்ளி பூவம் உனக்கு தாயே, அள்ளி பூவம் உனக்கு தானம்மா. ஆட்டம் ஒருத்த இடையில கையை தட்டான் ஆடுறி ஆடுறான் குச்சிட்டு கை தட்டு காசு இல்ல முக்கியம் இல்ல. ஆடுறி ஆடுறான் குச்சிட்டு கை தட்டு காசு இல்ல முக்கியம் இல்ல. கை தட்டு தான். நாளைக்கு கடம் சட்டி வேலை யாரு தாண்டி போனாலும் அடாடாடா நல்லா கையை தட்டி வச்சாங்க வேறு. அந்த நினப்பு தான் உசுருல வரைக்கும் இருக்கு. ஏன்னா 24 வருஷமா மைக் பிடிக்குங்காட்டி இது சொல்றேன்.
தங்கச்சி தங்கச்சி
அப்படி இந்த
தெரியலையா? அப்புறம் பார்த்துக்கிறேன்.
பவளக்கொடி கும்மி கதையானது எப்படி என்று கேட்டால், மகாபாரதத்திலே ஒரு சிறு கதையாக இந்த தொகுப்பை நாங்கள் வழங்கிக் கொண்டுள்ளோம்.
ஆமாம், நானும் தென்றல் பல்லடம் போயிட்டு அப்படி பல்லடம்.
எப்படி என்று கேட்டால், பஞ்சபாண்டவர்களே அர்ஜுனன் தனது முதல் மனைவியான அல்லியுடன் அல்லியை மணந்து அருமையான ஒரு ஆண் மகன் பிறக்கின்றான். புலேந்திரன் என்று பெயரிட்டு வளர்த்து வருகிறார்கள். அப்படி இருக்கின்ற அந்த காலகட்டத்தில் அர்ஜுனன் தான் சுபத்திரனோட வீடு சென்று சுபத்திரன் இடத்திலே வாழ்ந்திருக்கிறார். அல்லி தன் மகனை மதுரையிலே வளர்த்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த அற்புதமான நேரத்தில் அல்லி ராணியாகப்பட்டவர் தன் சபையை கூட்டி சபையிலே நாட்டு மக்கள் எல்லாம் நலமாக இருக்கிறார்களா என்று ஒரு அற்புதமான பாடல்.
நன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னா தானே நானே நன்னே நானே நன்னே நானன்னா.
மாநிலம் ஜெயி பெஞ்சு மாநிலம் ஜெலித்தத மரகு ஜடே மூன்று மரகு ஜடே மூன்று மாறி மரகு ஜன்னல் பயிர்கள் எல்லாம்
தானே நன்னே நானன்னா தானே நானே நன்னே நானே நன்னே நானன்னா.
அங்கால எங்கள் தோறும் யாவும் மூன்று கால பூஜைகள் அன்புடன் நடக்கின்றதா சொல் சொல் செடியே.
அதன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னா தானே
தோறும் யாவும் மூன்று கால பூஜைகள் அன்புடன் நடக்கின்றது கேளு மகாராணியே.
அதன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னா தானே நானே
அன்ன சத்திரங்கள் தோறும் பின்னமில்லா சாதமே அன்புடன் நடக்கின்றதா சொத் சொத் செடியே.
ஆமோ. நன்னாம் தானநாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ அன்ன சத்திரங்கள் தோறும் பின்னமில்லா சாதமே.
நன்னாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ நாதன் நல்ல
தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
அந்த
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தைய தோம் தை.
தன்னுடைய அரசபையிலே அல்லி மகாராணியாகப்பட்டவர் ஆலோசித்துக் கொண்டு வெளியே அரண்மனையை விட்டு வெளியே வரும்போது மகன் புலேந்திரன் அழுது பட்டவர் என்ன என்ன ஏது என்று எப்படி கேட்கிறார் என்றார்.
வரும்போது
சரி சரி தன்னே நன்னே நானே நன்னை தன்னம் தானே நன்னே நானே நன்னை தன்ன நன்னா நானே நன்னா தானே நன்ன நானே நன்னா.
தன்னே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
அரங்கப்பா உளந்தீரனே அரங்கப்பா உளந்தீரனே கடாரி உள்ள கண்மானியே இப்படிக்கு ஏனாலுதா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னா.
ஏ ஓட்ட கண்ணே உளந்தீரனே கண்ணே உளந்தீரனே கண்மானியே ஏனாலுதாய் சொல்லுமட
நன்னே நானே
ஏனலுதாய் என் தேவி
தன்னம் நானே நன்னா.
எதிர்த்தவரை சங்காரி மகனே எதிர்த்தவரை சங்காரி கிணிகள் செய்திடுவே.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அடிக்கோவில் அப்படியே
நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னா. நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நானே.
மகனே எதற்காக அழுதாய் என்று எல்லாரும் தாய் போல அல்லி ராணியாகப்பட்டவர் தன் மகன் புலேந்திரனிடத்திலே கூறுகின்றார்.
ஆமா.
அப்படி கேட்கின்ற போது
ஆமா.
தன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னானா.
தானே நன்னே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானா.
அன்றாடம் ஓர் தினம் போல் நானும் ஆயிரம் பேரோளருடன் நான் ஆட்டமாடச் சென்றிருந்தேன். அங்கு அதிசயமே கண்டேனம்மா.
ஐயா தன்னானே நானே நன்னா, தன்னம் தானே தன்னே நானா, தன்னம் தானா.
கண்டகாரி சொல்வாயடா, அட கண்மணியே சொல்வாயடா, நட இன்பமுள்ள என் மகன். மாணிக்கத்தேரோட்டி எல்லோ நான் மதுரை விளை, மாணிக்கத்தேரோட்டி எல்லோ நான் மதுரை விளையாடி வந்தேன்.
ஐயா தன்னானே நானா, தன்னம் தானே நானே நன்னா, தன்னம் தானே தன்னே நானா, தானே தன்னே நானா. ஐயா தன்னானே நானே நன்னா, தன்னம் தானே நன்னே தன்னே நானா, தானே நன்னே தன்னே நானா.
அது உடைந்தாலும் உடையட்டுமே, இப்போ என்ன கெட்டு போச்சுதென்றேன்.
ஐயா தன்னானே நானே நன்னா, தன்னம் தானே நன்னே தன்னே நானா, தன்னம் தானே நன்னே நானா.
அம்மா பவளரதம் நானும் மல்லி பெற்ற மைந்தனல்லோ என்று சத்தியங்கள் செய்தேனம்மா.
ஐயா தன்னா தன்னம் தானே நானே நன்னோ, தன்னம் தானே நன்னே தன்னே நானா.
அம்மா என்றெடுத்து வந்து வைப்பார்.
நானே நன்னோ, தன்னம் தானே நன்னே தன்னே நானா.
பாலகனை கேட்டு
தானே நன்னே தன்னே நானா, தன்னம் தானே நானே நன்னோ, தன்னம் தானே நன்னே தன்னே நானா.
அம்மா பாரினில் சிறந்தனும் கேட்டேன் அம்மா.
நன்னோ, தன்னம் தானே.
எனக்கு எந்த
ஐயா
கைதட்டி, கைதட்டி, கைதட்டி உற்சாகம். அப்படின்னா கைதட்டோட அர்த்தம்.
நான்.
அப்படி அற்புதமாக அந்த எந்த இடத்திலே இருக்கிறது. மகள் காவல் காத்துக் கொள்கிறார்கள் சேடிமார்கள். அப்படி சொல்கின்ற இந்த நேரத்திலே, அப்படி சொல்கின்ற இந்த நேரத்திலே தன்னாய் தன்னாய்
நானே நானே.
ஆசையார்
நானே நானே.
ஆசையார் மனமே கீசைந்தவர் மனமே கீசைந்தவர் தாம் படிவே.
ஓ
வடிவழகி உந்தாற்றிலே நான் முக்காலும் வயணி மணந்து கொள்ளும்.
படிபடிக்கு பூஜையும் பால, படிபடிக்கு பூஜையும் பால.